அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, பாடுகளை வெட்கமடைய செய்வோம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். எரேமியா முப்பத்தி ஏழு பதினைந்தாவது வசனம். அப்பொழுது பிரபுக்கள் எரேமியாவின் பேரில் கடும் கோபம் கொண்டு அவனை அடித்து அவனை சம்பிரதியாகிய யோனாதானுடைய வீட்டிலே காவற்படுத்தினார்கள். அவர்கள் அதை காவற்கூடம் ஆக்கியிருந்தார்கள். கிறிஸ்தவ வாழ்வில் துயரங்கள் என்பவை தொலைவில் தெரியும் மலைமுகடுகள் அல்ல, நிழல் போல கூட வரும் அனுபவங்கள் ஆகும். விசுவாசிகள் துயரங்களை எதிர்பார்க்கவும் வெல்லவும் கற்றுக்கொள்ள வேண்டும். துயரங்களை எதிர்பாராது இருப்பதே தூயருக்கு மாபெரும் தோல்வியாகும். துணிச்சலுடன் அவற்றை எதிர்கொள்ளும் போது அவை வந்த வேகம் தெரியாது ஓடிவிடும். துயரம் அடைந்த சில விசுவாச வீரர்கள், அவர்களை பற்றி நாம் வேதத்தில் பார்க்கும்போது முதலாவது யோசேப்பை பற்றி பார்க்கிறோம். யோசேப்பு சகோதரர்களால் பகைக்கப்பட்டார், அடிமையாக அல்லல் பட்டார், சென்ற இடத்தில் சோதிக்கப்பட்டார், சிறையில் இடப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். ஆனாலும் வென்று பெரும் பதவியை உரிமையாக்கினார். இரண்டாவது யோபு சொத்துக்களை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், சுக நலன் இழந்தார், மனைவியாலும் நண்பராலும் இகழப்பட்டார். ஆனாலும் வென்று இரட்டிப்பான நன்மைகளை உரிமையாக்கி கொண்டார். மூன்றாவது எரேமியா குடும்பத்தினரால் துன்புறுத்தப்பட்டார், கொலை பட்டியலிலே சேர்க்கப்பட்டார், மத தலைவர்களால் குற்றம் சாட்டப்பட்டார், கள்ள தீர்க்கதரிசிகளால் குற்றம் சாட்டப்பட்டார், அரசரால் துன்புறுத்தப்பட்டார், அநீதியாக சிறையில் இடப்பட்டார். ஆனாலும் தமது கடமையை சிறப்பாகவே செய்தார். நான்காவது பவுல் கொலை செய்ய திட்டமிடப்பட்டார், கல்லெறியப்பட்டார், மரண நிலைக்கு சென்றார், அடித்து சிறைப்படப்பட்டார், பொய் குற்றச்சாட்டப்பட்டார், இயற்கை சீற்றங்களுடன் உள்ளானார், பாம்பு கடிக்கு உள்ளானார், அனைவராலும் கைவிடப்பட்டார். ஆனாலும் நல்ல போராட்டத்தை போராடி முடித்தார். நாம் நன்மை செய்து பாடு அனுபவிக்க அழைக்கப்பட்டதை மறந்துவிடக்கூடாது. ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓரு வசனங்களிலே அதை நாம் வாசித்து அறிகிறோம். எனக்கு அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலே பாடுகள் என்பது நாம் பிற்காலத்தில் வெற்றி அடைவதற்கு அது ஏதுவானது என்பதை விசுவாசித்து என்ன பாடுகள் என்ன போராட்டங்கள் வந்தாலும் அழைக்கப்பட்ட அழைப்பிலும் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த பாக்கியத்திலும் நாம் நிலைத்திருந்து கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு எப்போதும் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த உலகத்தின் கடைசி பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்கிறார். தாவீது சொல்கிறார், உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி. ஆக உபத்திரம் பாடுகள் எல்லாம் நமக்கு பிரமாணங்களை கற்றுக் கொடுக்கிறது, ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது, உயர்வுகளை தருகிறது, நித்திய வாழ்வையும் பெறுவதற்கு அது உதவியாக இருக்கிறது. நாம் என்றென்றைக்கும் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.